வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங். நம்ம நேற்றே சொன்னோம், ஜீரோவும் ஆறும் நமக்கு ஒரு அருமையான பெனிஃபிட்டாக கிடச்சிது, ஒரு நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி இன்றைய நான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு karunya இருபத்தி ரெண்டு உங்களுக்கு ரெண்டாவது மாதம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து நமக்கு அறுநூற்றி தொண்ணூற்றி நாலாவது குழுக்கள். ஏன்னா அறுநூற்றி தொண்ணூற்றி நாலாவது குழுக்களில் போன வாரமே நமக்கு சொல்லியிருந்தோம், ஒரு சில நம்பர்கள் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுங்கிற நம்பர் நமக்கு போன வாரமே ஒன்பது ஏழு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். அது அருமையாக வின்னிங் வந்துச்சு, ஃபுல் டிஜிட். அதே மாதிரி இன்றைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. அதிலே குறிப்பிட்ட ஒரு சில நம்பர்கள் மட்டும்தான் நமக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக கொண்டு வந்திருக்கும். உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். நம்ம கொடுக்க போகிறது சிம்பிளாக நாலு நம்பரு, கண்டிப்பாக இதில் மூணு நம்பருமே வின்னிங் வரும், அல்லது லாஸ்ட்டுக்கு ரெண்டு நம்பராவது நமக்கு கன்ஃபார்ம் வின்னிங்காக வரும். சரிங்களா? இது ரெண்டு நம்பர் கன்ஃபார்ம் நம்பர்னே கொடுக்குறோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா எப்போயுமே வந்து நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் எப்படி கொடுக்குறோம் அப்படின்னா, ஒரு நம்பர் மட்டும் நம்ம நாலு நம்பர் தான் கொடுக்குறோம். கொடுக்குறது நாலு நம்பரு, அதில் கண்டிப்பாக ரெண்டு நம்பருங்கிறது கன்ஃபார்ம். அதிகபட்சமாக வந்தால் மூணு நம்பருமே வந்துடும். நம்ம எப்போயுமே அப்படி தான் கொடுக்குறோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு மூணு நம்பருமே கண்டிப்பாக வர மாதிரி தான் காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி இருக்குது. இருந்தால் எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெண்டிங் நம்பர் பேஸ்டாகவே நேற்று வந்து நமக்கு பெண்டிங் நம்பர் ஆடினாங்கன்னா இல்லை. ஏன்னா நேற்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆடினாங்க, ஒன்பது நாள் அந்த ஆறாம் நம்பர் ஆடிருந்தாங்க, அவ்வளோதான். சரிங்க. அதுக்கப்புறம் வந்து ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு பதினோரு நாளாக இருந்துச்சா, அந்த பதினோரு நாள் இருந்த ஒன்றாம் நம்பர் ஆடிருந்தாங்க. சாரி, இது இங்கே இருக்குது பாருங்கள், ஒன்பது நாளாக இருந்தால் பதினோரு நாள். அதே மாதிரி ஜீரோ ஜீரோ வந்து நமக்கு ஒரு பத்து நாளாக இருந்துச்சு, அதை போய் ஆடிருந்தாங்க. அவ்வளோதான் நமக்கு பெண்டிங் நம்பர். பெண்டிங் நம்பர்னு அதிகபட்சமான பெண்டிங் நம்பர்லாம் ஆடலை, அப்படியே தான் இருக்குது. சரிங்களா? அப்படி பார்த்தாலும் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் இன்னும் ஒரு நாற்பத்தஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்கிற ஒன்றாம் நம்பர் இருக்குது, அது வரல. அதே மாதிரி வந்து ஒன்றா பதினொன்று பதினோரு நாளாக இருக்கிற ஜீரோ வரல, பதினஞ்சு நாளாக இருக்கிற அந்த ஜீரோ வரல. அது போக சம்மந்தமே இல்லாமல் ரெண்டு நாளாக இருந்த ஜீரோ வந்திருக்கு. சரிங்களா? அவ்வளோதான் கிடச்சிருக்கு. அது இங்கே பாருங்கள், இப்போ நமக்கு எப்படி வந்திருக்குன்னா இதுதான் மேட்ரு. சூப்பராக இப்படி வந்திருக்கு. அதாவது ஆறு ஒன்று ரெண்டு ஜீரோ அவ்வளோதான் வந்திருக்கு. அறுநூற்றி பத்து தான் நமக்கு வின்னிங் நம்பராக வந்துச்சு. சரிங்களா? இப்படி இதை தாண்டி நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தெளிவாக பார்த்தரலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கும் அதில் ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் காமிக்குது. அந்த மாதிரி நம்பர்கள் என்னங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்லிடலாம். ஏன்னா இது வந்து நமக்கு இன்றைக்கி எடுத்துட்டாங்க நம்பர். சரிங்களா? இப்போ நாளைய பொறுத்த வரைக்கும் என்னம்மா நம்பர்கள் வருதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு போன வாரமே கொடுத்துருந்தாங்க இல்லையா, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுன்னு கொடுத்துருந்தாங்க. போன வாரம் karunya நமக்கு என்ன தொள்ளாயிரத்தி நாப் அறுநூற்றி தொண்ணூற்றி நாலாவது குழுக்கள் இது, அது தொண்ணூற்றி மூணாவது குழுக்கள். இங்கே வந்து பார்த்து தெரியும், தொண்ணூற்றி மூணில் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுன்னு கொடுத்தாங்க. சரிங்களா? இப்போ அதே மாதிரி மறுபடியும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் தான் இன்றைக்கி பெனிஃபிட்டாக கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது மறுபடியும் ரிட்டன் வருமா அப்படின்னா ஆறாம் நம்பரை விட இன்னும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா ஆறாம் நம்பரே நம்ம எடுத்துகிட்டு இருக்க முடியாது. ஏன்னா டபுள் ஆறு வந்திருக்கு, ஒரு ஒன்றாம் நம்பர் வந்திருக்கு, இப்படி இல்லைன்னு சொல்லலை. பட் இதை தாண்டி நமக்கு ரொம்ப ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்னென்னு பார்த்தலாம்.
ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தஞ்சு நாளாக இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் முப்பத்தி நாலு, சி போர்டில் வந்து உங்களுக்கு ஒன்பது. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்று, சி போர்டில் முப்பத்தி ஒன்பது. சரிங்களா? ஏன்னா ஒரு ஒரு நம்பர் சேர்த்து தான் கொடுக்குறோம், பழைய பெண்டிங் இது. சரிங்களா? அப்படி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நாலு நம்பர் நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டு, பி போர்டில் வந்து பத்தொம்போது, சி போர்டில் வந்து பதிமூணு. சரிங்களா? ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது வந்து பத்தொம்போது இருபது நாளாக கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. சரிங்களா? பார்க்கலாம் அது எப்படி வருதுன்னு. அதே மாதிரி நாலு நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது நாளைக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே வருது. அதையும் நம்ம கணக்கு வச்சு தான் கொடுக்குறோம். சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி மூணு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் ரெண்டு. ஏன்னா ரெண்டு நாள் ஆயிடுச்சு வந்து. இப்போ தான் ஒன்று அஞ்சு அஞ்சு வந்துச்சுல, நம்ம கொடுத்தோம்ல ஒன்று அஞ்சு அஞ்சுன்னு வந்துச்சுல. இப்போ அதுக்கப்புறம் ரெண்டு ட்ரா போயிருக்கு. அப்போ ரெண்டு நாள் அப்புறம் அப்படி தான். சரிங்களா? அதே மாதிரி ஆறாம் நம்பர் ஏற்கனவே நமக்கு இன்றைக்கி ஆடிட்டாங்க. பி போர்டில் வந்து ஒரு நாலு, சி போர்டில் அஞ்சு. சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் ஒன்று. அதே மாதிரி எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து உங்களுக்கு மூணு, பி போர்டில் எட்டு, சி போர்டில் வந்து நாலு. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் வந்து உங்களுக்கு மூணு, சி போர்டில் பதினஞ்சு. அதே மாதிரி ஜீரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜீரோ ஏ போர்டில் வந்து பதினாறு, பி போர்டில் வந்து பன்னெண்டு. இதுதான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை நம்ம கனெக்ட் பண்ணி தான் இப்போ நாளைக்கு கொண்டு வந்திருக்கோம். நாளைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறது தெளிவாக பார்த்தாலும், ஏன்னா நமக்கு பெண்டிங் நம்பர் பேசாவே ஆடினா கூட நாளைக்கு அருமையான வின்னிங் இருக்குது, அதில் மாற்றமே இல்லை. ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தஞ்சு நாள் பெண்டிங் இல்லையா, நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு நாள் பெண்டிங். அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதே தான், நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு நாள் பெண்டிங்கு. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் வந்து நாற்பத்தி முப்பத்தி ஒம்பது நாளாக பெண்டிங்கு. நாலாம் நம்பர் ரெண்டு போர்டுமே பெண்டிங்கு. சரிங்களா? அப்போ நாளைக்கு போகும்போது உங்களுக்கு ஓரளவுக்கு பெண்டிங் நம்பர் அதிகமாக இருக்கக்கூடிய நம்பர் நாலு நம்பர் தான். அப்போ நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு. ஏன்னா உங்களுக்கு நல்லா கவனம் பார்த்தீங்கன்னா இந்த கீழே இருக்கிற நம்பர் வந்து நமக்கு நடுவில் இருக்கிற பாருங்களேன், இந்த மாதம் ஆடக்கூடிய நம்பரில் அதிகமாக யூஸ் பண்ண நம்பர் என்னென்னா ஆறு ஏழு எட்டு. இந்த மூணு நம்பர் மட்டும் அதிகமாக வச்சுருக்கிறாங்க இந்த மாதத்தில். இந்த மாதத்தில் இந்த மூணு நம்பர் ஆறு ஏழு எட்டுங்கிற நம்பர் தான் இந்த மாதம் அதிகமாக அறுநூற்றி எழுபத்தி எட்டுங்கிற நம்பர் தான் இந்த மாதம் பூராமே அதிகபட்சமாக எங்கே திருப்பினாலும் அந்த நம்பர் தான் வரும். நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும் ஏன் அப்படி அடிக்காங்க பாருங்கள், அதே மாதிரி அடிக்கிறாங்களா, இதுதான் பேசிக். அதே மாதிரி போன மாதம் எப்படி ஆடினாங்க, நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடினாங்க. அதுக்கப்புறம் ஒன்றாம் நம்பர் ஆடினாங்க, ஜி ஜீரோ ஆடினாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு நம்பர் வந்து வித்தியாச வித்தியாசமான நம்பர்கள் ஆடினாங்க இல்லையா. அதே மாதிரி நாளையை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடணும். அது என்ன மாதிரி நம்பர்னு சொல்லிடலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன அடிச்சிருந்தாங்கன்னா கொஞ்சம் தொண்டை கட்டு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன அடிச்சிருந்தாங்கன்னா அறுநூற்றி பத்து. சரிங்களா? இந்த அறுநூற்றி பத்துலேருந்து நமக்கு நாளைக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அது மாதிரி என்ன நம்பர் இருக்குன்னு பார்த்தலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாளையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆறு ஒன்று பத்துன்னு வந்துருச்சு இல்லையா, அறுநூற்றி பத்துன்னு வந்துருச்சு இல்லையா. இப்போ நமக்கு நாளையை பொறுத்த வரைக்கும் என்ன வரணும் அப்படின்னா இந்த அறுநூற்றி பத்துக்கு நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் நாலே நம்பர் தான் கொடுக்க போகிறோம். ரெண்டு நம்பர் கன்ஃபார்மாக வரும். சரிங்களா? நாலு ரெண்டு நாலு நம்பர் நமக்கு கொடுப்போம். அதில் ரெண்டு நம்பர் கன்ஃபார்மாக வந்துடும். சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி வின்னிங் எடுங்க, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? அதே மாதிரி நாலாயை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி வந்து நாலாம் நம்பர். எதுக்கு நாலு நம்பர் கொடுக்குறோன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆறுக்கு நாலு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா நாலு நம்பர் தான் அதிகமாக வருது. இங்கே பாருங்கள், நம்ம கொடுத்துருக்கோம் பாருங்கள், நாலுக்கு நாலு கொடுத்துருக்கோமா. அதே மாதிரி திரும்ப வந்து விழுகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா ஆறாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதை கனெக்ட் பண்ணி தான் ஆறுக்கு நாலுங்கிறது கொடுக்குறோம். அது மாதிரி இது நம்பர் வச்சுருக்கீங்கன்னா எடுத்துங்க. ஆறாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கும் நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. எதனால் அப்படின்னா ஒன்றாம் நம்பருக்கு மேக்ஸிமம் வந்து ரெண்டாம் உங்களுக்கு வந்துடும். இங்கே பாருங்கள், இங்கே இருக்கு பார்த்தீங்களா, ஒன்றாம் நம்பருக்கு மேக்ஸிமம் வந்து நமக்கு நாலாம் நம்பர் வந்துடும். அந்த மாதிரி வந்தாலும் நாலு நம்பர் பெண்டிங் நம்பர்லேயும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய பெண்டிங் நம்பர் தான் இல்லையா? அப்போ பதினொ பத்தொம்போது பன்னெண்டுங்கிற ரெண்டு போர்டு பெண்டிங்கு. பட் இதை கணக்கு வச்சு பார்க்கும்போது இது இருபது இது இருபத் இருபது பக்கமாக ஆயிடுச்சு, இருபது ட்ராக் பக்கமாக ஆயிடுச்சு பெண்டிங் நம்பர். ஏன்னா அதை கணக்கு பண்ணி தான் கொடுக்கணும். ஏன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு டைம் வந்துச்சு நமக்கு. இங்கே பாருங்கள், இங்கே நாலு நம்பர் இருந்துச்சு. அதுக்கப்புறம் எத்தனை ட்ரா போயிருக்கு இது வரைக்கும் நமக்கு இருபத்தி ரெண்டு ட்ரா போயிருக்கு. அப்போ இருபது நாள் பக்கமாக நமக்கு நாலாம் நம்பர் வந்து பெண்டிங் ஏ போர்டில். சரிங்களா? ஏ பி போர்டில் பி போர்டில் இருபது நாளைக்கு மேலே பெண்டிங். அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் இங்கே இங்கே வந்து நாலாம் நம்பர் அடிக்காங்க. அதே மாதிரி இங்கே நாலாம் நம்பர் அடிக்காங்க. அப்போ நமக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு நாளாக பெண்டிங்கு உங்களுக்கு நாலு நம்பரு. அதே மாதிரி சி போர்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்ட்லேயும் அதே தான். சி போர்டில் நமக்கு வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு நாளாக பெண்டிங் நம்பராக இருக்குது நாலு நம்பர். அப்போ ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா நமக்கு நாளைக்கு நாலாம் நம்பர் நீங்கள் விட்டுறாதீங்க, கப்புன்னு பிடிச்சிங்க. நாலாம் நம்பருக்கான ஆட்டங்கிறது நாளைக்கு இருக்குது. தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நாளைக்கு யாருக்காச்சும் நாலாம் நம்பர் வருதுன்னா நீங்கள் விட்டுறாதீங்க, டக்குன்னு எடுத்துங்க. நாளைக்கு நாலாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கு. சரிங்களா? அப்போ நாலாம் நம்பர் நாளைக்கு வருதுன்னு முடிவு பண்ணிட்டோம். சரிங்களா? அடுத்து நமக்கு இன்னொரு நம்பர் என்ன வருது அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பர். எதுனா ஆறுக்கு மூணு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி ஒன்றுக்கு மூணு ஜீரோவுக்கு மூணுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் பெண்டிங் நம்பர். எப்படின்னா முப்பத்தெட்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. எங்கே இருக்குது பெண்டிங்கில்? நமக்கு சி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது. சி போர்டு பெண்டிங் நமக்கு மேட்ச் ஆகலாம். ஜீரோவுக்கு மூணுன்னு மேட்ச் ஆகலாம். அப்படி இல்லைன்னா கூட உங்களுக்கு ஆறுக்கு மூணுன்னு கூட மேட்ச் ஆகலாம். மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச நாளைக்கு ஜீரோவுக்கு மூணுன்னு மேட்ச் ஆச்சுன்னா சூப்பராக வந்துடும் வந்துடும் பக்காவாக. ஏன்னா ஏற்கனவே ஜீரோவுக்கு மூணு மூணுக்கு ஜீரோன்னு அடிக்காங்க இல்லையா? பாருங்க, ஜீரோவுக்கு மூணுன்னு ஆடிட்டாங்க. ஜீரோவுக்கு மூணுன்னு ஆடுனா மூணுக்கு ஜீரோன்னு ஆடுனா அதே நம்பரை ஜீரோவுக்கு மூணுன்னு ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அப்போ நாளைக்கு அதை எதிர்பார்த்து நம்ம எதிர்பார்க்குறோம். நாளைக்கு முப்பத்தெட்டு நாளைக்கு வந்துச்சுன்னா அதிர்ஷ்டம் தாங்க. முப்பத்தெட்டு நாற்பது நாளாக இருக்குங்க. கண்டிப்பாக தூக்கிடலாம் மூணாம் நம்பரை. சரிங்களா? அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம மூணு நாலுங்கிற ரெண்டு நம்பரையுமே நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி இன்னொரு சில நம்பர்னால் நமக்கு ரெண்டாம் நம்பர். எதுக்கு ரெண்டாம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா ஆறுக்கு ரெண்டு, ஒன்றுக்கு ரெண்டு, ஜீரோவுக்கு ரெண்டு இந்த மாதம் வர கணக்கு. அதே மெத்தடில் நம்ம மறுபடியும் வர வாய்ப்பு இருக்குது, பார்க்கலாம். அது வருதானே. அது வந்து ஒரு நம்பர் தான் பெண்டிங்கு. பட் இருந்தாலும் நம்ம எதிர்பார்க்கலாம், கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம ரெண்டு நம்பர் எதிர்பார்க்குறோம். அடுத்து வந்து இன்னொரு நம்பர்னா அஞ்சாம் நம்பர். எப்படின்னா ஆறுக்கு அஞ்சு, ஒன்றுக்கு அஞ்சு, ஜீரோவுக்கு அஞ்சு செம்மையாக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச ஆல்மோஸ்ட் நம்ம நாளைக்கு என்ன எதிர்பார்க்குறோன்னா நாலு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ரெண்டு மூணு அஞ்சு. இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் இந்த மாதிரி கணக்கு வச்சுருக்கீங்க வருதுன்னா எடுங்க எடுங்களா, வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.